கனடாவின் ஒன்டாரியோவில் கடந்த வருடம் நவம்பர் மாதம் வன்முறையாக 3 வீடுகளுக்குள் நுழைந்த சம்பவம் தொடர்பில் தமிழ் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஒன்டாரியோவில் கடந்த வருடம் நவம்பர் மாதம் கும்பல் ஒன்று துப்பாக்கியுடன் வன்முறையாக 3 வீடுகளுக்குள் நுழைந்து வாகனங்கள் மற்றும் பிற பொருட்களை திருடினர். நவம்பர் 13ஆம் திகதி முகமூடி அணிந்த 5 பேர் அதிகாலை 2:30 மணியளவில் மிசிசாகாவில் உள்ள ஒரு வீட்டிற்குள் நுழைந்தனர். அவர்கள் வீட்டு உரிமையாளரின் கார் சாவியை திருடி அதே காரில் தப்பிச் சென்றனர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு பிறகு பிரம்டனில் உள்ள மற்றொரு வீட்டிற்குள் நுழைந்து மதிப்புமிக்க பொருட்களை குறித்த கும்பல் திருடியது. அதே நாள் காலை 6 மணிக்கு பிரம்டனில் உள்ள மற்றொரு வீட்டிலும் குறித்த கும்பல் தமது கைவரிசையை காட்டியது. சம்பவம் தொடர்பில் ஏப்ரல் 17ஆம் திகதியன்று 32 வயதான அனஸ்தான் கணேசமூர்த்தியை போலீசார் கைது செய்தனர். இந்த குற்றச்செயலில் மேலும் பலர் இதில் ஈடுபட்டிருக்கலாம் எனவும் மேலும் குற்றச்சாட்டுகள் இருக்கலாம் எனவும் போலீசார் நம்புகின்றனர்.